Vegetarian lunch combo தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் பால் சாதமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு மசாலா. டேஸ்ட்டாக ஈஸியாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் செய்யக்கூடிய இந்த லன்ச் காம்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அரிசி ஊற விட்டுக்கலாம். இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரிசியில் தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தண்ணி மட்டும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டிலாம் வாஷ் பண்ண வேணாம் பாஸ்மதி அரிசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த அரிசியில் இருக்கிற வாசம் போயிடும். நான் ஒரு தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூணு லிட்டர் குக்கர் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, மராத்தி மொக்கு ஒன்று, ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று, மூணு கிராம்பு, ஒரு மூணு பச்சை மிளகாய், நல்லா காரமான பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த ரைஸில் பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான், அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துட்டு நல்லாவே வதக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதத்துக்கு வதக்கிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே புதினாவையும் சேர்த்துக்கோங்க. புதினா இலைகளை முழுசாக அப்படியே போடாமல் பாதியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாகவும் சேர்க்க வேண்டாம். நம்ம பெரிய இலைகளாக சேர்த்தோம் அப்படின்னா கசப்பு தன்மை கொடுத்துரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் புதினா எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ இதில் பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்ட பாஸ்மதி அரிசியை தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். ஒரு தேங்காயை நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது அரிசி எடுத்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸுக்கு இந்த தேங்காய் பால் நான் திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மீதத்துக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை கிளாஸுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துட்டு கூட ஒரு அரை கிளாஸுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசி பழைய அரிசியாக இருந்தால் கூட ஒரு அரை டம்ளர் கூட சேர்த்துக்கோங்க. புது அரிசிங்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரிசிக்கு தகுந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வச்சு இறக்கிக்கோங்க. நல்லா ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு வரும். ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணக்க மணக்க தேங்காய் பால் சாதம் ரெடி. ரைஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. தேங்காய் பால் சாதம் ரெடி. இப்போ இதுக்கு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் உருளைக்கிழங்கை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு. இதை தோலெல்லாம் நீக்கிட்டு இதை கட் பண்ணாமல் கையால் இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா மசாலாவோட மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி ஒன்று பாதியமாக நசுக்கி எடுத்தோம் அப்படின்னா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, பச்சை மிளகாய் ஒன்று கீறினது, ஒரு கையளவுக்கு நீட்டை வாக்கில் வெட்டின வெங்காயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓவர் குக்காக வதக்கி எடுக்கக்கூடாது. இந்த மசாலாவுக்கு வாயில் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அந்த வெங்காயம். ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மட்டும் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை இல்லாமல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த சாறுகள் நிறைய கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லா குழைவாக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூளாக சேர்க்காம தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நான் உருளைக்கிழங்குல கொஞ்சமாக உப்பு போட்டு பாயில் பண்ணியிருக்கேன். இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மசாலா பச்சை வாசனை இல்லாமல் கொதிக்கணும். இப்போ இது கூடவே பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் ட்ரை பட்டாணி தான் ஊற வச்சு கொஞ்சமாக பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பாயில் பண்ணதை இது கூட சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் பட்டாணியே கிடச்சிது அப்படின்னா அதை தாராளமாக சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இதை வேக விட்டுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி லேசாக வற்றி இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை இல்லாமல் கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சொத சொதப்பாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு மசாலாவை ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து அந்த சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டு எடுங்க. உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். ஒரு அருமையான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த லஞ்ச் காம்போவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.